ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க, டெய்லி என்னுடைய ரொட்டீன் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. டெய்லியுமே வந்து நான் செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் நான் வந்து என்னென்னலாம் வேலை செய்கிறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க கிளம்புனதும் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வேலை பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பேக் சைடு வந்து செடியெல்லாம் வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம தான் லாஸ்ட்டு வீடு இருக்கிறதுலையே ஏழு வீடு கொடுத்தனக்காரங்க இருக்கோம். அதில் லாஸ்ட்டு வந்து நம்ம தான் இருக்கோம். அதனால கொஞ்சம் செடியெல்லாம் வைக்கிறதுக்கு நமக்கு பேக் சைடு பிளேசஸ் இருக்குது. அவர் வந்து என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க. அதாவது எட்டு மாத குழந்த அவன் வந்து இங்கே வரும்பொழுது ஒரிசாலேருந்து தூக்கிட்டு வந்தாங்க பாப்பாவை. அவன் இப்போ வரைக்கும் அவனுக்கு வந்து அவனுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னா நான் தான், எனக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னா அவன் தான். எனக்கு ஏதாவது ஒரு மனசு கவலை அப்படின்னா கூட அந்த குழந்த முகத்தை பார்த்தாலே எனக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமாயிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குழந்த. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கூட நேராக நம்ம வீட்டுக்கு தான் அவன் வருவான். அதனால நேற்று ஸ்கூல் வந்து லீவுன்றதுனால காலையிலேருந்து என் கூட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான். அதுவும் பேக் சைடு நான் வந்தேன்னா அவனுக்கு ரொம்ப குஷியாயிடும். ஏன்னா தண்ணியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, டேப் வாட்டர்லாம், அதனால ரொம்ப குஷியாயிடுவான். செடிங்கள்லாம் என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி செடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து செடி வச்சுருப்பேன், மஞ்சள் செம்பருத்தி வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் பாரிஜாதம் செடி வச்சுருப்பேன், சிகப்பு செம்பருத்தி வீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க, ஒத்த செ செம்பருத்தி இல்லைங்களா சிகப்பு, அது வச்சுருக்கேன். மாதுளம் பழம் செடி வச்சுருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் செடி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மஞ்சள் வந்து பொங்கலுக்கு வாங்குவோம் இல்லைங்களா, அதுதான் நட்டு வச்சேன், அது முளைச்சிருச்சு. ஒரு சைடு குரோட்டன் வச்சுருப்பேன், நித்திய கல்யாணி வச்சுருக்கேங்க. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருக்கிற செடிங்க. ஆனால் அதில் ஒன்று கூட பூக்காது. பூக்கும்பொழுது கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு என்ன உரம் வாங்கி வைக்கிறதுன்னு தெரியல. மெயினாக அதுக்கு வந்து வெயில் அவ்வளோவா படாது, நிழல்லே இருக்கிறதுனால. ஆனால் பார்க்க நல்லா பசுமையாக இருக்குது நம்ம செடிங்க. அது வரைக்கும் எனக்கு ஹாப்பி தான். சண்டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மார்க்கெட் போயிருந்தோம். வீக்லி ஒன்ஸ் வந்து வெஜிடபிள் வாங்குறது நமக்கு பழக்கம் இல்லைங்களா. அப்போ பார்த்து நான் கோல மாவு தீர்ந்து போச்சு நம்ம வீட்டில். அதனால கோல மாவு வந்து வாங்கிட்டு வந்து அரிசி மாவு வந்து எப்போவுமே அரைச்சி வச்சுருவேன் நான். ரேஷன் அரிசி பச்சரிசி அரைச்சி வச்சிட்ருப்பேன். அந்த அரிசி மாவை நிறைய அரிசி மாவும் கொஞ்சமாக கோலப்பொடியும் போட்டு கலந்து நான் வந்து கோலம் போடுவேன். அதுதான் பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து மெரூன் டைல்ஸ்க்கும் அந்த கோல மாவுக்கும் நல்லாயிருக்கும். என்ன தான் நம்ம வந்து கலர் கலராக கோல மாவுகள்லாம் வாங்கி போட்டாலும் செம்மண் கரை கட்டி கோலம் போடுறதே ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா. அதனால் எனக்கு செம்மண் வந்து நான் வாங்கிட்டு வந்தேங்க. நம்ம வீட்டுக்கிட்ட வந்து செம்மண் கிடைக்கிறதில்ல, அதனால நான் மார்க்கெட் போகும்போது வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன் எப்போவுமே. கொஞ்சம் அது சரியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அகெயின் வாங்கி அதை வந்து ஃபில் பண்ணிக்குவேன். நான் அப்படியே வாங்க நம்ம கிச்சனை கொஞ்சம் பாருங்கள், அப்படியே தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். காலையில் இவங்க போகிற வரைக்கும் எனக்கு இப்படி தாங்க இருக்கும். லஞ்ச் பேக் பண்ணுறது, அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறது, எனக்குன்னு இல்லை எல்லார் வீடுமே இப்படி தான் இருக்கும் இல்லைங்களா. அவங்கள வீட்டு வெளியில் கிளப்புற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வேறு அந்த ஐஸ் இது நான் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன், அதில் வேறு தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருந்தது.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் எப்போவுமே நான் வந்து பாத்திரம் எனக்கு நிறைய இருந்துச்சுன்னா ஷிங்கில் பிடிக்காது. அதனால் ஃபஸ்ட்டு அதை வந்து வாஷ் பண்ணிடலாம். வெளியில் வந்து பெருக்கி தண்ணியெல்லாம் செடிங்களுக்கு ஊற்றிட்டு அந்த இடத்த கழுவி தள்ளிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா குப்பைல்லாம் எரித்து விட்டுட்டேன். இலை தழைலாம் கொட்டி போயிருக்கோம் டெய்லி, அதை வந்து எரித்து விட்டுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா வந்ததும் இந்த இதெல்லாம் கழுவிட்டு அடுப்பை எப்போவுமே ரெகுலராக அடுப்பையும் கையோடு வந்து நான் வந்து கழுவி விட்டுருவேங்க. துடைக்கிறது கழுவுறது, துடைக்கணும் அப்படின்னா துடைச்சிக்குவேன். அப்படி இல்லைன்னா லைட்டாக விம் லிக்விடு போட்டு நல்லா அழகாக கழுவியே விட்டுருவேன் நான். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம அன்னபூரணி அம்மா வச்சுருப்போம் இல்லைங்களா, அதனால் எப்போவுமே வந்து அடுப்பு கிச்சன் வந்து எனக்கு நீட்டாக இருக்கிறது ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய எல்லா வீடியோலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்காகவே நான் மெனக்கட்டு கொஞ்சம் நேரம் ஆனாலுமே பரவாயில்லன்னு சொல்லிட்டு டெய்லியுமே இந்த ஒர்க்கெல்லாம் செய்வேங்க. வாரத்தில் ஒரு நாள் தான், வாரத்தில் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் அப்படியெல்லாம் கிடையாது. டெய்லியுமே அடுப்பு தொடச்சி டெய்லியுமே வந்து கோலம் போடுவேன், மஞ்சள் குங்குமம் வைப்பேன், டெய்லியுமே ஸ்வஸ்திக் வரைவேன். அந்த அக்ஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி கிட்ட எழுதியிருப்பேன் இல்லைங்களா, அது மட்டும் நான் வீக்லி ஒன்ஸ் வியாழக்கிழமை பண்ணுவேன். பெருக்கிறது பார்த்திங்கன்னா குப்பை மட்டும் பெருக்கிட்டு அங்கே சாமி நம்ம அங்கே தானே சாமி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஃபோட்டோ, அங்கே வந்து கோலத்தை வந்து துணியால் தொடச்சிக்குவேன். அதை தொடப்பம் போட்டு பெருக்க மாட்டேன். எப்பவும் போல் மஞ்சள் கல்லுப்பு கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா தண்ணியை வந்து தெளித்து விட்டுருவேங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் நல்லா தண்ணி தெளித்து விட்டுருவேன். பச்சை கற்பூரம் இல்லைனாலும் நம்ம வந்து சாதாரண கற்பூரம் ஏற்றுவோம் இல்லைங்களா சாமிக்கு, அந்த கற்பூரம் கூட நான் அழகாக தெளிச்சுட்டு நல்லா தொடச்சி விட்டு பாருங்கள், வீடே நல்லா வாசனையாக இருக்கும். நான் எப்பவுமே டெய்லி நான் அதுதான் செய்வேன். அது வந்து சொல்லுவாங்க பூச்சி அதெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு வந்து வீடு நல்லா மணமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. உப்பு வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து வீட்டில் வந்து எதிர்மறையான ஆற்றல்கள் வராது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்காக உப்பு கலந்து நம்ம இப்படி டெய்லியுமே நீங்கள் துடைக்கலாம். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி வீடு துடைக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா அப்போ துடைக்கலாம். இல்லைங்க நாங்கள் வியாழக்கிழமை திங்கக்கிழமை துடைச்சிருவோம்னா நீங்கள் எப்போ துடைச்சாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. எவ்வளோ அழகாக நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அடுப்பு மேலே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அடுப்பை எப்போவுமே வெறுமனே வைக்கக்கூடாது இல்லைங்களா. பேலன்ஸ் ரைஸ் எனக்கு மட் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு மேலே இந்த பாத்திரத்தை வச்சுட்டு குங்குமத்தில் வந்து ஸ்வஸ்திக் வரைகிறது நல்லதுன்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, மஞ்சளில் வரைகிறத விட. அதனால் நான் இப்போ வந்து குங்குமத்தில் தாங்க வரைகிறேன். பாருங்கள் கிச்சன் எவ்வளோ நீட்டாக அழகாயிடுச்சு. எப்படி நீங்கள் பார்த்தீங்க, தலையே சுற்றி இருக்கும் உங்களுக்கு. அன்னபூரணி அம்மா கிட்ட அழகாக ஸ்டென்சில் ஸ்டென்சில்ஸில் கோலம் போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.